ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இந்த Black கலர்லேயும் இந்த ஆரஞ்சு கலர்லேயும் இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து இப்போ நம்ம வந்து ஒரு ரன்னிங் ஒயர் கூட போட போகிறோம். நார்மல் நாட்டு வச்சுட்டு இப்போ இந்த ஒயிட் கலர் ஒயரையும் வச்சு அதோடு சேர்த்து போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அடி போட்டு முடிச்சிட்டேன். இது அடி போடுறது எப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் போட்டிருக்கேன். நீங்கள் போயிட்டு Gomathi wire works இல் போயிட்டு பாருங்கள். 11 லைன் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து Black colour running wire எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது போல் கொஞ்சம் சொருகிறதுக்கு விட்டுறணும். விட்டுட்டு இப்போ நான் பாருங்கள், நான் ரெண்டாவது லைனில் நான் வந்து ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம ஏணிப்படி முடித்து வச்சு தான் போட போகிறோம். அதனால் நம்ம எங்கே வேணால் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் நம்ம வந்து இந்த Black colour running wire வச்சுட்டு நம்ம வந்து சுற்றி போடணும். நான் இந்த இடத்துல வரும்போது எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம விட்டுருந்தோம் பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறோம் பாருங்கள். போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம இதே போல் தான் நம்ம வந்து ஃபுல்லாக போடணும். இப்போ இந்த Black colour running wire வச்சுட்டு நான் 5 லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 5 லைன் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் கொஞ்சம் சொருகிறதுக்கு இடம் விட்டுட்டு இப்போ அந்த ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு அப்படியே நம்ம போட வேண்டியதுதான். நான் 2 லைன் நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ 2 லைன் போட்டாச்சு. ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு கட் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் நம்ம வந்து சொருகிறதுக்கு இடம் விட்டுட்டு ஒயர் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், அப்படியே போட்டுட்டு வர வேண்டியது தான். இப்போது ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு நம்ம வந்து 5 லைன் போடணும். அதுக்கடுத்தது ஒயிட் கலர் போடணும். அதுக்கடுத்தது பிளாக் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு போடணும். அதுக்கடுத்தது ஒயிட் போடணும். நான் ஃபுல்லாக உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இது போல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ ஒயிட் கலர் வந்து நான் மேலே வந்து 3 லைன் போட்டிருக்கேன். அதுக்கடுத்தது இப்போ என்ன பண்ணணும், எப்பயும் போல் நம்ம சொருகிற மாதிரி அந்த 3வது நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3வது நாட்டில் வந்து 1 2 3 இதில் வந்து இந்த ஒயரங்க எல்லாத்தையும் நம்ம வந்து சொருகி விட்டுறணும். ஒரு நாட்டு உள்ளார போகிற மாதிரி நல்லா இழுத்துட்டு எல்லாத்தையும் சொருகி விடணும். இப்போ வந்து ஒரு நாட்டு உள்ளார போகிற மாதிரி நம்ம எல்லா ஒயரையும் நம்ம சொருகி விட்டுறணும். சொருகி விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்குள்ளே எல்லா ஒயரையும் கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கூடையினுடைய சைடில் பாருங்கள், இது ஃப்ரண்ட் சைடு, இது வந்து கூடையினுடைய அடிபாகம். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இது போல் தான் இருக்கும். நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.